ஓ மகா கணபதியே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம எல்லாரும் ஆறு படை வீட்டில் போயிட்டு முருகனை வணங்குவோம். அந்த ஆறு படை வீடு முருகனும் ஒரு சேர வந்து நமக்கு காட்சி கொடுத்தா அது எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும், பேரானந்தமாக இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிற பாடல் தான் இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிற பாடல் முப்பது. ஈனமிகுத்துள பிறவி அணுகாதே, யானும் உனக்கு அடிமை என வகையாக ஞான அருள்தனை அருளி வினை தீர நாணம் அகற்றிய கருணை புரிவாயே, தான தவத்தின் மிகுதி பெறுவோனே, சாரதி உத்தமி துணைவ முருகோனே, ஆன திருப்பதிகம் அருள் இளையோனே, ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே. நாணம் அகற்றிய கருணை புரிவோனே. இந்த வரியில ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்கு, கடைசியா பார்க்கலாம். தான தவத்தின் மிகுதி பெறுவோனே. தானம்ன்றது எல்லாருக்கும் தெரியும், மற்றவங்களுக்கு நம்ம உதவி செய்யறது. தவம்ன்றது முனிவர்கள் அந்த காலத்துல கடுந்தவம் பண்ணாங்க, அது மட்டும் தவம் இல்லை. நம்ம தினந்தோறும் கடவுளை நோக்கி செய்கிற செயல்கள், அது பூஜையா இருக்கலாம், பாடல்களா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம், அதுதான் தவம். அப் அந்த தவத்திலையும் நம்ம செய்கிற உதவிலையும் முருக கடவுள் நிறைய அவர் எடுத்துக்கிறார். ஆகவே நம்ம தவறாம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். சாரதி உத்தமி துணைவ முருகோனே. சரஸ்வதி தேவி ஆகிய உத்தமியினுடைய சகோதரன் முருகன். அது எப்படி? முருகனுடைய மாமா பெருமாள் விஷ்ணு பகவான், விஷ்ணுவோட மகன் பிரம்மா. ஆகவே முருகனுக்கு மைத்துனன் பிரம்மா, பிரம்மாவின் மனைவி ஆகவே சரஸ்வதி தேவி சகோதரி. உறவுகள் நல்லா பின்னி இருக்கு பாருங்க. ஆகவே நம்ம எல்லோரையும் வணங்கணும். ஆன திருப்பதிகம் அருள் இளையோனே. முருகக் கடவுள் நமக்கு திருப்பதிகங்களை கொடுத்திருக்கார், திருப்பதிகங்களை கொடுத்திருக்கார். திருப்பதிகங்கள் என்ன? ஞானத்தை கொடுக்கக்கூடிய நல்ல பாடல் நிறைந்த புத்தகம். முருகன் பரபிரம்மம், எல்லா பக்தர்களும் அவரை நோக்கி தான் பாட்டு பாடுறாங்க. இவர் எப்ப நமக்கு பாட்டு கொடுத்தாரு? திருஞான சம்பந்த மூர்த்தியா இவர் நமக்கு பாட்டை கொடுத்திருக்கார். சைவ திருமுறைகள் பன்னெண்டு, அதுல முதல் மூன்று திருமுறைகள் கொடுத்தது யாரு? திருஞான சம்பந்த மூர்த்தி. திருஞான சம்பந்த மூர்த்தி முருகனாவே கருதப்படுகிறார். திருஞான சம்பந்த மூர்த்திக்கும் அம்பாள் ஆதிசக்தி ஞானப்பால் கொடுத்திருக்காங்க, முருகனுக்கும் கொடுத்திருக்காங்க. ஒற்றுமை. முருகன் பிள்ளையாருக்கு இளையவர், ஞான சம்பந்த மூர்த்தியும் சைவ குறவர்கள் நாலு பேர் இல்ல இளையவர், இதுவும் ஒற்றுமை. அப்படியாப்பட்ட ஞான சம்பந்த மூர்த்தியா முருகக் கடவுள் நமக்கு அருள் அருள் கொடுத்தார். திருப்பதிகளை கொடுத்து நமக்கு ஞானத்தை கொடுத்தார். ஆன திருப்பதிக்கு அருள் இளையோனே. ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே. ஆறு திருப்பதினா ஆறு படை வீடு. விஷ்ணு பகவான் பெருமாள் இருக்கிற திருப்பதி, வெங்கடாஜலபதி இருக்கிற கோவில் திருப்பதி. முருகன் இருக்கிற எல்லா தலங்களுமே திருப்பதிகள் தான். ஆறு படை வீடுகள், ஆறு திருப்பதிகள். அந்த ஆறு திருப்பதிகள் இருந்து முருகக் கடவுள் ஒரு சேர நமக்கு அருள் கொடுக்கிறார், ஞானத்தை கொடுக்கிறார். அந்த ஞானத்தை கொண்டு நம்ம அருணகிரிநாதர் கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? ஈனமிகத்துள பிறவி அணுகாதே. என்னோட பிறவிகள் இருக்க இது ஈனமானது, இழிவானது. அந்த இழிவான பிறவி எனக்கு வேண்டாம், அதுல இருந்து நான் வெளியே வரணும். அப்படி வெளியே வரணும்னா நம்ம என்ன வேணும்? நம்ம என்ன இருக்கணும்? முருகக் கடவுளோட அடியவர்கள் ஒருவராக இருக்க வேண்டும். யானும் உனக்கு அடிமை என வகையாக. அப்படி அடியவர்களாக இருக்கணும். நம்ம என்ன வேணும்? நமக்கு நம்மளோட வினைகள் வேறறுத்து போக வேண்டும். அதுக்கு நமக்கு ஞானம் வேணும். ஞானம் வந்தாதான் நம்ம இந்த மும்மலைகளிலிருந்து வெளியே வர முடியும். அப்பதான் நமக்கு வினைகள் வேறு இருக்கப்படும். ஞான அருள்தனை அருளி வினை தீர. முருகன் நமக்கு ஞானத்தை கொடுத்தார். ஆகையினால் வினைகள் வேறு வேறு இருக்கப்பட்டது. ஆகவே நம்ம முருகனுடைய அடியவர்களை ஒருத்தரா இருக்கிறதுக்கு சரியாயிட்டோம். அப்போ அந்த சமயத்துல அவர் நமக்கு என்ன கொடுக்கிறார்? என்ன கேட்கிறார்? நாணம் அகற்றிய கருணை புரிவாயே. நாணத்தை அகற்றி வெட்கத்தை விட்டு எனக்கு நீங்க கருணை புரிய வேண்டும். அது என்ன நாணத்தை அகற்றிய கருணை? மிக முக்கியமானது, கவனிக்கணும். முருகக் கடவுள் பரபிரம்மம் மிக உயர்ந்த நிலையில் இருக்கார். குரத்தி அம்மா குறவல்லி தாழ் நிலையில் இருக்காங்க. அந்த உயர்ந்த நிலையில் இருக்கிற பரபிரம்மம் குறவல்லி அம்மா செய்த அன்பை நோக்கி அந்த தவத்தில் அந்த பக்தியில் கனிந்து வேகமா இறங்கி வர்றார். இறங்கி வந்து அருள் கொடுக்கிறார். அம்பால தன் கூட சேர்த்துக்கிறார். முருகன் நினைச்சிருந்தா எப்படி தேவயானை அம்மையை வர வச்சு கல்யாணம் பண்ணிட்டாரோ அதே போல வள்ளியம்மையாவும் வர வச்சு கல்யாணம் பண்ணிருக்க முடியும். ஆனா அவர் பண்ணல. ஏன்னா வள்ளியம்மாவோட நிலை பக்தி நிலை, அன்பு நிலை, அன்பில் பக்தியில் பக்குவப்பட்ட ஆன்மா. அப்படியாப்பட்ட பக்தர்களுக்கு அன்பர்களுக்கு முருகக்கடவுளாகிய பரபிரம்மம் எந்த உயர்நிலையில் இருந்தாலும் வெட்கத்தை விட்டு இறங்கி வந்து அருள்பாலிக்கும். அதுதான் வள்ளி சன்மார்க்கம். ஆக வள்ளியம்மாவோட ஆன்மா மாதிரி நம்மளோட ஆன்மா எப்படி வள்ளியம்மா முருகன் மேல பக்தி செலுத்தினாங்களோ, முருகன் மேல அன்பு செலுத்தினாங்களோ, அந்த மாதிரி நம்ம முருகன் மேல அன்பு செலுத்தணும்னா, பக்தி செலுத்தணும்னா நம்ம ஆத்மா பரிசுத்தமாகும். ஏன்னா முருகன் நமக்கு ஆறு வடவிலிருந்து அருள் ஞானத்தை கொடுக்குறார். ஆக நம்ம வினை அறு அறுக்கப்பட்டுடுச்சு. அப்ப நமக்கு வினை போயிடுச்சு, அருள் கிடைச்சிடுச்சு. அப்படி இருக்கிற சமயத்துல முருகக்கடவுள் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும், நம்ம எந்த தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் அவர் வெட்கத்தை விட்டு இறங்கி வந்து நம்ம நிலைக்கு இறங்கி வந்து நம்மளை ஆட்கொள்வார். எப்படி வள்ளியம்மாவை ஆட்கொண்டாரோ அந்த மாதிரி ஆட்கொள்வார். அதுதான் இதுல தாத்பரியம். அப்படின்னா நம்ம நம்ம செய்ய வேண்டியது ஒண்ணுதான், அன்பு, அன்பு, முருக பக்தி, முருக பக்தி. அப்படி இருக்கும்போது முருகன் எங்கிருந்தாலும் இறங்கி வந்து நம்மளை காப்பாற்றுவார், ஆட்கொள்வார். இந்த பாடல் நம்ம திரும்பி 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 பாடணும். திரும்ப திரும்ப பாடும்போது அந்த நாணம் அகற்றிய கருணை புரிவாய் என்ற வரி நம்ம சொல்ல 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 நம்ம மனசும் கொஞ்சம் கொஞ்சமா உருகி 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 மாறும்.
அப்போ நம்ம ஒரு அடி எடுத்து வச்சோம்னா கடவுள் என்ன பண்ணுவாரு? பத்து அடி எடுத்து வச்சு நம்ம கிட்ட வந்துருவார். அவர் வந்து நமக்கு அல்பாலிப்பார். நாணம் அகற்றிய கருணையை புரிந்து நம்மளை ஆட்கொள்வார். அப்படியாப்பட்ட பாடல் தொடர்ந்து பாடுங்க. இந்த பாடலை பாடினா நமக்கு நல்ல கருணை கிடைக்கும், அருள் கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஈனமிகத்துள பிறவி அணுகாதே, யானும் உனக்கு அடிமை என வகையாக ஞான அருள் தன்னை அருளி வினை தீர நாணம் அகற்றிய கருணை புரிவாயே, தான தவத்தின் மிகுதி பெறுவோனே, சாரதி உத்தமி துணைவ முருகோனே, ஆன திருப்பதிகம் அருள் இளையோனே, ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உங்களோட கருத்துக்களை தவறாம அந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, எங்களுக்கு உதவியா இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, அறுபடை வீட்டவனுக்கு அரோகரா. ஆறு திருப்பதியில் வ- ஆறு திருப்பதியில் இருந்து எங்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் முருகக் கடவுளுக்கு அரோகரா.